Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு சிறப்பான தகவல், இல்லை நம்ம வாழ்க்கையை மேம்படுத்த போற ஒரு வழிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமியினுடைய வழிபாடு நம்ம வீட்டில் எப்படி பண்ணலாம், இல்லை நம்மளுடைய மகாலட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டில் நிறைஞ்சே இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பரபரப்பான வாழ்க்கையில நம்ம எல்லா விதத்தையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பரபரப்பான வாழ்க்கையில நம்ம எல்லா விஷயத்தையும் சரியா செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணி பார்ப்போம், அதற்குண்டான பலன் நிச்சயமா கிடைக்கும். சமீபத்தில் நம்ம பீடத்துக்கு வரக்கூடிய ஒரு அம்மா என்கிட்ட வந்து கேட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமி எங்கள் வீட்டில் எப்பவும் ஐஸ்வர்யம் இருந்துக்கிட்டே இருக்கணும், நிறைஞ்ச செல்வம் இருக்கணும், எங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அடியேன்னு சொல்ல ஒரு பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டுக்கு வெளியில் கோலம் போடுங்க, வீட்டுக்குள்ள தீபம் போடுங்க அப்படிங்கிற விஷயத்த அடியேன்னு சொல்லியிருந்தேன். அப்போ இந்த தீபம் நம்ம வீட்டுக்குள்ள ஏத்துறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரகாசத்தினால மகாலட்சுமி ஈர்க்கப்பட்டு நம்மளுடைய வீட்டுக்குள்ள வருவாங்க. அப்போ நம்ம வீட்டினுடைய வாசல் வந்து வெறும் தரையா இல்லாம அதுல ஒரு கோலம் போட்டிருக்கிறதுனால நிச்சயமா நமக்கு உண்டான பலன் கிடைக்கும். அப்போ வாசலை எப்படி அதுக்கு தயார் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு பசும் சாணத்தினால முழுகிறது ரொம்ப விசேஷம். ஏன் பசும் சாணம் அப்படின்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்யக்கூடிய ஒரே இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பசுமாடு தான். ஒரு பிரளய காலத்துல தேவர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எங்க போறதுன்னு தவிக்கிறாங்க. அப்போ இந்த காமதேனு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்குள்ள எல்லாரும் வந்துருங்க, நான் உங்களை எல்லாம் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உடலை கொடுத்து எல்லா விதமான தேவர்களும் உள்ள வர்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அப்படிப்பட்ட மாட்டினுடைய அந்த சாணம், பசுஞ்சாணம் பார்த்தீங்கன்னா, அதால எடுத்து நம்ம வாசல் முழுகும் போது நமக்கு வரக்கூடிய நோய் அதுவுமே வராம போகும். ஏன்னா நம்ம சாணம் போட்டு முழுகும் போதே கூட கொஞ்சம் மஞ்சள் போட்டுருவோம். சாணமே நம்ம மருத்துவ முறையின்படி நோய்களை விரட்டக்கூடிய விஷயமா தான் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மஞ்சளுமே நமக்கு வரக்கூடிய கிருமிகள் இதையெல்லாம் விளக்குறதா சொல்றாங்க. அப்ப நமக்கு எந்த விதமான கெட்ட விஷயங்கள், பேட் வைப்ரேஷன், எதிர்மறையான ஆற்றல்கள் நமக்கு வந்துச்சுனாலும் இந்த சாணத்தினால வீட்டை மொழுகி வச்சிருந்தீங்கன்னா நிச்சயமா அது வராது. அப்படி சாணத்தினால மொழுகுனதுக்கு அப்புறம் நம்ம போடக்கூடிய கோலங்கள், இன்னைக்கு நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு, இந்த ஸ்வஸ்திக் போடுறது, இந்த அருகோணம் போட்டு நடுவுல புள்ளி வைக்கிறது, இதெல்லாம் வந்து வீட்டு வாசல்ல பண்ணி வச்சிருப்பாங்க. அது நிச்சயமா கூடாது. நம்ம வீட்டு வாசல்கள்ல என்னைக்குமே நல்ல விதத்துல எந்த டிசைன்ல வேணாலும் கோலம் போட்டுக்கலாம். ஆனால் இந்த தெய்வ முத்திரைகளா இருக்கக்கூடிய இந்த சம்ஸ்கிருதத்துல வரக்கூடிய ஓம் ஆகட்டும், இல்ல தமிழ்ல வரக்கூடிய ஓம் ஆகட்டும், இல்ல விநாயகரை குறிக்கக்கூடிய அந்த ஸ்வஸ்திக் அக்ஷரமாகட்டும், இல்ல ஷட்கோணம்னு சொல்லக்கூடிய அந்த முருகனுடைய அக்ஷரமாகட்டும், இது எல்லாமே கால் மிதிப்படுற இடத்துல நிச்சயமா போடக்கூடாது. அப்போ இப்படியெல்லாம் போட்டா மகாலட்சுமி வருவாளா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா வருவாங்க. மகாலட்சுமி வந்த உடனே எங்க போவாங்க? நம்ம வீட்டுல வீட்டுக்குள்ள என்டர் ஆயிட்டாங்க, எங்க போவாங்க? நம்ம வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணுவோம்? முதல்ல வீட்டுக்குள்ள போவோம், ஹாலில் உட்காருவோம், கொஞ்ச நேரம் டிவி பார்ப்போம், இல்லை கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுப்போம், அதுக்கப்புறம் கிச்சனில் போய் பார்ப்போம், ஏதாச்சும் இருந்தால் சாப்பிடுவோம். இந்த மாதிரி விஷயங்களை தான் பண்ணுவோம். மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ள வந்தா எங்க போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களுடைய வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஜலதாரைன்னு சொல்லக்கூடிய அந்த பாத்திரம் கழுவுற இடத்துக்கு தான் முதல்ல போவாங்க. ராத்திரி வேளைகள்ல பாத்திரத்தை கழுவிட்டு சுத்தமா அந்த ஜலதாரையை சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எப்பவுமே தூங்க போகணும். அதிகாலை பொழுதுல நம்ம வாசல் தெளிச்சு வாசல் மொழி கோலம் போட்டுட்டு நம்மளுடைய பணிகளை ஆரம்பிக்கும் போது நிச்சயமா அந்த சமயத்திலுமே மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ள வருவாங்க. இதுக்கு முந்தின வீடியோஸ்ல மாலை வேளையில விளக்கு போட்டா கண்டிப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். நமக்கு எந்த நேரம் வந்தாலுமே நம்ம மகாலட்சுமி வேண்டாம்னு சொல்ல போறது இல்லையே. மாலை வேளையில மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவாங்க, அதுக்குண்டான தீபத்தை வாசல்ல போடணும். அதே மாதிரி காலை வேளையில அதிகாலை வேளையில எந்திரிச்சு தீபம் போடுறவங்க வீட்டுல கண்டிப்பா மகாலட்சுமி வாசம் பண்ணுவாங்க. அப்போ வந்து முதல்ல பார்க்கக்கூடிய இடம் அந்த பாத்திரம் கழுவுற இடம் அந்த ஜலதாரையில தான். அங்க எச்ச பாத்திரங்களை முழுமையா போட்டு வச்சிருந்தாலோ இல்ல நம்ம சாப்பிடக்கூடிய அந்த தட்டுகள், சாப்பிடு சாப்பாடு சாப்பிட்றதுக்கான சமைச்ச பானைகள், பானைன்னு சொன்னா அன்னைக்கு பானை, இன்னைக்கு வந்து குக்கர்ல இருந்து நம்ம தவால இருந்து இதெல்லாம் போட்டு வச்சிருப்போம். இப்படியான விஷயங்கள் அதுல இருந்துச்சுன்னா நிச்சயமா அதனால நமக்கு தீமை தான் வரும். அப்போ அந்த இடம் ரொம்ப சுத்தமா இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகள்ல ஒரு பிடி சாதமாவது ராத்திரி வேளை முழுக்க உங்களுடைய வீட்டுல இருக்கணும். எல்லாம் சாப்பிட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமா எல்லா பாத்திரத்தையும் ஒழிச்சு கழுவி வைக்காம கொஞ்சமாவது சாதம் வச்சிருக்கணும். இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரத காலத்துல பஞ்சபாண்டவர்களுக்கு ஒரு அக்ஷய பாத்திரம் கிடைக்குது. அது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அந்த பஞ்சபாத்து ப-, பஞ்சபாண்டவர்களாக ஆகிய நீங்க இந்த அக்ஷய பாத்திரத்துல என்ன கேட்டாலும் கிடைக்கும், என்ன வேணாலும் இதனால எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஆனா ஒரு முறை கது கவுத்தி வச்சுட்டா, அதாவது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கழுவி கமுத்தி வச்சுட்டா அதுக்கப்புறம் இதுல இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பஞ்சபாண்டவர்கள் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. முடிச்ச உடனே என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாத்திரத்தை கழுவி கமுத்தி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஒரு மகரிஷிய வேணும் வேணும்னே அனுப்புறாங்க. அனுப்பும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவரும் ரொம்ப கோபமானவர். எந்த தீமையான விஷயங்களை பார்த்தாலும் உடனே சாபம் கொடுக்கக்கூடியவர். அப்படின்னா அதை வி-, விவரமா சொன்னா நிறைய நேரம் சொல்லிட்டே போகலாம். உங்களுக்கு எளிமையா இருக்கட்டுமே, அந்த விஷயம் என்னங்கிறத புரியணுமே அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். அப்போ வரும்போது என்ன பண்ணிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாத்தையும் கழுவி கமுத்தி வச்சிடுறாங்க. அதனால வரக்கூடிய விஷயங்கள் அவர் வந்து பார்த்துட்டு எனக்கு சாப்பாடு வேணும், நான் குளிச்சுட்டு வரேன், அதுக்குள்ள எனக்கு தயார் செஞ்சு வை, உனக்கு உங்கள்கிட்ட தான் அக்ஷய பாத்திரம் இருக்கே, கேட்டால் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். குளிக்க போகும்போது என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாத்திரத்துல ஒன்றும் இனிமேல் கிடைக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் ஒரு பிக்ஷாண்டி வடிவத்துல வந்து, அம்மா உங்ககிட்ட அக்ஷய பாத்திரம் இருக்குல்ல, எனக்கு ஏதாவது சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லி முன்னாடி வந்து நிற்கிறார். நிற்கும் போது எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. அதுல இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கீரை சாதத்தினுடைய பருக்கை. அதை சாப்பிட்டுட்டு இந்த கிருஷ்ணர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஜீவராசிகளுக்கும் இந்த உணவு போய் சேரட்டும்னு அனுகிரகம் பண்றார். அந்த முனிவருக்குமே அந்த பசி அடங்கிருது. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததுனால இவர் வந்து பார்க்கும்போது, இல்லைம்மா எனக்கு பசி இல்லை, இன்னொரு நாள் வர்றேன்ட்டு சாபம் கொடுக்காம போயிடுறார். அப்போ நம்மளுடைய வீடுகள்ல எப்பவுமே ஒரு பிடி சாதமாவது இருக்கணும். இப்படி நல்ல விஷயங்களை நம்ம வீட்டுல செஞ்சுட்டே இருக்கும்போது அந்த மகாலட்சுமியினுடைய அருள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மகாலட்சுமிக்குன்னு தனியா பூஜைகள் பண்றதாகட்டும், ஹோமங்கள் பண்றதாகட்டும், நல்ல ஆச்சாரியர்களை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து பண்றதாகட்டும், இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது இன்னுமே நம்மளுடைய வாழ்க்கை மேன்மை அடைஞ்சிட்டே இருக்கும். அப்படி இல்லைனாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த Jothidar Yugam சேனல்லேயே வரக்கூடிய வீடியோஸில் அந்த ஆச்சாரியர்களை நல்ல விதத்தில் எப்படி கூப்பிடலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர்லேயும் கூட கான்டாக்ட் பண்ணால் நம்மளுடைய டீமே வந்து எந்த ஊராக இருந்தாலும் அந்த ஊரில் வந்து ஹோமங்கள் பூஜைகள்லாம் பண்ணி வைப்பாங்க. இதே மாதிரி சிறப்பான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Jothidar Yugam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நமஸ்காரம்.